Hello friends, welcome to Madras Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான பன்னீர் yakhni தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு காஷ்மீரி ரெசிபி, ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் மசாலா தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு இந்த கரம் மசாலா பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மசாலா செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு எடுத்துட்டோம், பட்டை எடுத்துருக்கோம். நான் வந்து ஏலக்காய் பொடி தான் சேர்க்க போகிறோம். ஸோ உங்கள்கிட்ட ஹோல் ஏலக்காய் இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க இது கூடவே. அவ்வளோதான். காஞ்ச மிளகாய் கடைசியாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த மசாலாவோட ஸ்மெல் வரும். ஸோ அதை நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மறுபடியும் அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு இப்போ இதில் வந்துட்டு கட் பண்ண பன்னீர் சேர்க்க போகிறோம். பன்னீர் வந்து வீட்டிலே தான் பண்ணியிருந்தேன். பன்னீர் எப்படி வீட்டிலே பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி பன்னீர் க்யூப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பட்டரில் போட்டுட்டு நம்ம வந்து கோல்டன் ப்ரௌனாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த டைமில் நம்ம மசாலா வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ அதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பன்னீரெல்லாம் கோல்டன் ப்ரௌனாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஃபுல்லாக இதை டேர்ன் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வச்சுருங்க. எப்பயுமே வந்து நம்ம பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் மஞ்சூரியன், பன்னீர் 65 இந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். ஸோ வேறு ஊரோட சமையலும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு கண்டிப்பாக, ஈஸியும் கூட. மறுபடியும் அதே பேனில் நம்ம ஸ்கொயராக கட் பண்ண ஆனியன் ப்ளஸ் கேப்சிகம் இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியனும் கேப்சிகமும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுவும் வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, ஓரளவு க்ரன்ச்சியாக இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதும் இதையும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்துட்டு ஒரு மிக்சரில் ஒரு கப் அளவு தயிர் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10-15 முந்திரி பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் இது கூடவே ஃப்ரை பண்ணாத பன்னீர் ஒரு 10 க்யூப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி தேவைன்னா நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். மறுபடியும் அடுப்பில் அதே பேனை வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இப்போ இதிலே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த க்ரீமை இதில் சேர்த்துடலாம். க்ரீம்னால் அந்த தயிர், முந்திரி பருப்பு ப்ளஸ் பன்னீர் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மிக்சரை இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி வேணுனாலும் சேர்த்துக்கலாம், ஓவராக திக்காக இருந்துச்சுன்னா. பட் இது நார்மலாக தான் இருக்குது. ஸோ தண்ணி சேர்க்கல நான். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இது மட்டும்தான் காரம், நம்ம பச்சை மிளகா, மிளகாத்தூள் எதுவுமே நம்ம சேர்க்கல. ஸோ இந்த மசாலாவோட காரமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. ஸோ இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த டைமில் கொஞ்சம் தண்ணி வேணும்னா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தயிர், முந்திரி பருப்பு எல்லாமே வந்து ஜாஸ்தி படுத்திக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துடலாம். பன்னீர் சேர்த்து பன்னீர் இந்த கிரேவியில் நல்லா சோக் ஆகுற வரைக்கும் கலந்து விடுங்க. ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வரணும் பன்னீரில்.
நல்லா கலந்தாச்சு. வாசனையே ரொம்ப நல்லா இருக்குது. எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம மசாலா அரைச்சி பண்ணோம்னா அதோட வாசனையே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் கேப்சிகமும் இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்ம பன்னீர் ரெசிபி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதுலேயே உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். வெறுமனே கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இப்போ ரெண்டுமே இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு பக்கம் கஸ்தூரி மேத்தி ப்ளஸ் இன்னொரு பக்கத்தில் கொத்தமல்லி போட போகிறேன். பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் டிஷ்ஷு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட பேர் பன்னீர் yakhni. இது ஒரு காஷ்மீரி ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, ஈவன் தோசைக்கு கூட ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. அவ்வளோதான் பாருங்கள். Okay friends, thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். Madras Kitchen சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.